ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம் விற்கிங்க லைக்ஸ் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் ஒன்னா ரொட்டா இதில் நோட தோட்ட செம்மா பாட்டு கொண்டா கேட்டு ரோட்டலா திருச்சாப்பம் வீட்டில் தீகத்தே ரோட்டலா திருச்சாப்பம் வீட்டில் ஒரு ஒரு சாத்தன நயார் சுட்டங்க மாட்டல எளிய மல்லா நில முன்னிக்கிற கண்ணிலா வெளியே வந்தா வெண்ணில முன்ன நிக்கிறோயே தண்ணிலாம உடம்பு சொல்லுவா ஐசு நான் தரை பார்த்தேன் ஐசு வண்ணார பேத்த இது என்னோட தோட்ட தென்மாங்க பார்த்து வந்தேன்டா கேட்டேன் மகாராணி வெளிய வெளியவிக்கிற வாட்டரு மகாராணி டேட்டரு வெளிய விற்கிற வாட்டர் வாங்கி குடிக்கப்பட்டு திரும்பி பார்த்த சேட்டு டாத்தரு கண்ணால பவுடு எனக்கு எனக்கு மீட்டரு கண்ணால பவுடு எனக்கு எனக்கு அபீட்டர் என்ன ரெண்டு பேருக்கும் நடக்குது காதல் நாட்டரு வண்ணாரேட்ட இது என்னோட கோட்டமாங்க பார்த்து வந்து வண்ணார பேட்ட இது என்னோட கோட்டா